வடபுல மக்களுக்கான விடியலை தேடிய பயணம் என்ற தலைப்பில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு தேசிய காங்கிரஸ் தலைவர் ஏ.எல்.எம் அதாவுல்லா கருத்து வெளியிட்டார்.
நாங்கள் இந்த இயக்கத்தை வச்சு கட்டி கொண்டு போக வேண்டும் என்று யோசிக்கிற நேரம் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் அவர் அஷ்ரஃபோட வசியத்துக்கு மாற்றமாக செயல்பட்டார். ரணில்கிட்டே போகணும் என்று சொன்னார். அஷ்ரஃப் ரணில்கிட்ட போனாம் என்று சொன்னார். என்றால் ரணில் யஹூதி நசாராக்களோடு கூடிய உறவு வைத்திருக்கிறவர், முஸ்லீம்களுக்கு ஆபத்து என்பது அவருக்கு தெரியும். அவை அந்த வழிகளில் நாங்கள் இருக்கிற நேரம் இவர் என்ன செய்தார், ஹக்கீம் அவர்கள் இவரை ரணில் விக்ரமசிங்கவை அவர் பெரிய ஆளாக்கணும் கொண்டு வந்து அதில் எங்களுக்கு பாரிய அது ஒரு நீண்ட வரலாறு. அடுத்த தரம் ஹக்கீம் என்றவர் வந்ததன் பிறகு அங்கு முஸ்லீம் சமூகத்துக்கான குரலாக இந்த நாட்டுக்கு விசுவாசம் வைக்கக்கூடிய மக்களாகவும் அந்த கட்சியிலே இல்லை. பாராளுமன்றத்தில் பேசுறாங்க, ரிஷாட் பத்ருதீனும் பேசுறார், ஹக்கீமும் பேசுறார். என்ன பேசுறாங்க? நம்மள இங்கே இருக்கிற சும்மா சாதாரணமான ஒரு பாமரன் என்னடா அந்த போலீஸ் இன்னும் பிடிக்குது இல்லை, வேற யாரு தேரரை போலீஸ் பிடிக்கலையா அப்படின்னு கேட்காங்க. போலீஸ் பிடிக்கலன்னு சொல்றதுக்கு அவங்கள அனுப்பினது. அப்ப இவங்களை மடையன்னு சொல்லாம என்ன சொல்றோம் நாம? இப்படியெல்லாம் சொல்ல வேண்டி வருது. கள்ளங்கள்ளன் என்ற பேரை மற்ற சமூகம் அப்படியே சூட்டிக்கிட்டே இருக்குது நம்மளோட முஸ்லீம் தலைவர்களுக்கு. இது வேணுமா? நீ களவெடுத்தியா இல்லையா எனக்கு தெரியா? களவெடுக்கிற வெளியே சொல்லு, சொல்லி இந்த சமூகத்தை காப்பாற்றணும் நீங்களாம். அவனுடைய களவங்க ஹீரோயின் கடத்தி வந்ததுக்கு அவருக்கு சொல்றான் ரிஷாடு. ஆறு கடத்தினா நமக்கு தெரியுமா? அப்ப நம்மளுக்கு தொழில் இப்படியா மாறுது. ஒன்று, நீங்க அரசியல் செய்யறா சுத்தமாக அரசியல் செய்யுங்க. ரவுஃப் ஹக்கீமும் வியாபாரம், ரிஷாட் தம்பி வியாபாரம். அவசரப்பட்டிருக்கார், அவசரப்பட்டு ஒன்றுமே நடக்கல. எடுக்கிற அமைச்சு என்ன? கைத்தொழில் அமைச்சு. என்ன என்ன பண்டி கைத்தொழில் அமைச்சு எடுக்காய் நீ? இந்த மக்களுக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கு? இந்த மக்களுக்கு இல்லாத கஷ்டமா? இந்த மக்கள் குடியேற்றுறங்க, அவங்களுக்கு இடம் எங்க? ஒன்று காணி அமைச்சேடு, இல்லாட்டி வேற தொழிற்சி மக்களுக்கு வழங்குற ஒரு அமைச்சேடு. தொடர்ந்து 10 வருஷமா ஒரே அமைச்சு.